தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளை முன்னிட்டு நாடோடி மன்னன் திரைப்படத்தை ரசிகர்களுக்கு இலவசமாக திரையிடப்பட்டது. மாவட்ட செயலாளர் எஸ்பி சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் எம்ஜிஆர் ரசிகர்களுடன் அமர்ந்து திரைப்படத்தை பார்த்து ரசித்தனர்.
தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே.
சத்துணவு கொடுத்த சத்திரநாயகன் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் என அழைக்கப்படும் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி பாலகிருஷ்ணா திரையரங்கில் எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் திரையிடப்பட்டது. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்பி சண்முகநாதன் அதிமுக தொண்டர்களுக்கு இலவசமாக டிக்கெட் வழங்கினார். நாடோடி மன்னன் திரைப்படத்தை எம்ஜிஆர் ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இதில் கன்னியாகுமரி மாவட்ட மேலிட தேர்தல் பொறுப்பாளரும் மாநில அமைப்புச் செயலாளருமான என் சின்னத்துரை, அகில உலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், முன்னாள் மத்திய கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், வழக்கறிஞர் செங்குட்டுவன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் சரவணன், பகுதி இளைஞர் அணி செயலாளர் நிலாச்சந்திரன், அதிமுக நிர்வாகிகள் ஜோதிமணி, பெருமாள், பெரியசாமி, போல்பேட்டை முருகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு யுவன் சங்கர், டைகர் சிவா உள்ளிட்ட ஏராளமான கலந்து கொண்டனர். பாலகிருஷ்ணா திரையரங்கத்திற்கு திரைப்படத்தை காண வந்த மாவட்ட செயலாளர் எஸ்பி சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகளை அதிமுக 39வது வட்டச் செயலாளரும் பகுதி இளைஞர் அணி செயலாளருமான திருச்சிற்றம்பலம் சால்வை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பளித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.